வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செய்ய இருக்கிறது எள்ளுப்பாகு. இந்த எள்ளுப்பாகு இடத்துக்கிடம் செய்கிற முறைகள் வேறுபடும். ஏற்கனவே ஒரு முறையில் நாங்கள் எள்ளுப்பாகு செய்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிற இந்த எள்ளுப்பாகு யாழ்ப்பாணத்து முறையில் தான் செய்து கொள்ள போகிறோம். இப்போ இந்த எள்ளுப்பாகு எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கும். இப்போ இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடுவோம். எள்ளு இருநூற்றி ஐம்பது கிராம், ப்ரௌன் சீனி எடுத்திருக்கிறேன் இருநூற்றி ஐம்பது கிராம், வறுத்த உளுத்தம்மா நூற்றி ஐம்பது கிராம். இந்த உளுத்தம்மா நான் ஏற்கனவே உளுந்த நல்ல ஒரு வாசம் வரும் வரைக்கும் இப்படி ஒரு நிறத்துக்கு வறுத்தெடுத்துட்டு அடுப்பு நல்லா குறைய வச்சு வறுத்துக்கொள்ளுங்க. வறுத்தெடுத்துட்டு நல்ல பவுடராக அரைச்செடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் கடையில் அப்படியே வேண்டி கூடி பயன்படுத்தி கொள்ளலாம். இதோட மிளகு நச்சீரகத்தூள் சேர்த்து கொள்ள போகிறோம். இதுவும் சம அளவான மிளகும் நச்சீரகமும் ஒரு கொஞ்ச நேரம் வறுத்துட்டு அதையும் பவுடராக்கி வச்சுக்கிறேன். இதில் இருந்து கால் தேக்கரண்டி தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ முதல்ல நாங்கள் இந்த எள்ளை வறுத்து கொள்ள போகிறோம். இந்த எள்ளு நீங்கள் வறுக்காமல் வெயிலில் காய வச்சு கூடி எடுத்து செய்து கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு வெயில் காய வைக்கக்கூடிய வசதி இல்லை என்று சொன்னால் இப்படி வறுத்தெடுத்துக்கொள்ளுங்க. இது வறுக்கிறது நாங்கள் அதிகளவு நேரம் வறுக்க போகிற இல்லை. இதை நாங்கள் வறுத்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வறுத்தோம்டா காணும். வறுத்துட்டு இதை நீங்கள் கையில் எடுத்து பார்க்க கையில் தாங்கக்கூடிய சூட்டில் இருக்கணும். அந்த அளவுக்கு வறுத்தெடுத்து கொள்ளணும். இப்போ எனக்கு எள்ளு அளவாக வறுபட்டு வந்துட்டுது. இதை இப்போ இறக்கி ஆற விட்டு கொள்ளுவோம். இப்போ எள்ளு ஆறி வந்துட்டுது. இப்போ இதை நாங்கள் மிக்சி கப்பில் போட்டு அடிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ எள்ளு நல்லாவே அடிச்செடுத்தாச்சுது. இனி நாங்கள் அந்த எடுத்து வச்சிருக்கிற சீனியையும் அடிச்செடுத்து கொள்ள போகிறோம். இப்போ சீனியை நீங்கள் இப்படி நல்லா அரைச்செடுத்து கொள்ளணும். அந்த கிட்ட கடி வர்ற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இந்த அரைச்செடுத்த சீனியையும் நாங்கள் இந்த அரைச்சி வச்சிருக்கிற எள்ளோடு சேர்த்துக்கொள்ளுவோம். இதோட வறுத்த உளுத்தம்மாவையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட மிளகு நச்சீரகத்தூள் எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லாவே சேர்த்து குழச்சி விட்டு கொள்ளுவோம்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சுது. இனி நாங்கள் இதை திருப்பி ஒருக்கா மிக்சி கப்பில் போட்டு அடிச்செடுத்து கொள்ள போகிறோம். இனித்தான் இதில் நல்ல இந்த எண்ணெய்த்தன்மை வரும். இது ஒரே தடவையில் அடித்து கொள்ள இல்லாத ஒரு மூண்டாக பிரித்து அடித்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் அடிக்க இதுக்கு சுடு தண்ணி விட்டுக்கொள்ள போகிறோம். சுடு தண்ணின்னு சொல்லி நல்லா கொதிச்சு கொண்டிருக்கிற தண்ணியில் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் மொத்தமாக இதுக்கு மொத்தமாக மூன்று மேசக்கரண்டி தண்ணி தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் மூண்டா பிரித்து அடிச்சிங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மேசக்கரண்டி தண்ணி சேர்த்திங்கன்னா காணும். அதிகளவான தண்ணி சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு இனி நல்லா அடித்து கொள்ளுவோம். நல்ல ஒரு எண்ணெய்த்தன்மை வரும் இனித்தான். இது ஒரு தடவை அடிச்செடுத்தாச்சுது. இதை இறக்கி கொள்கிறேன். உங்களுக்கு இதை அடிச்செடுத்தோன்னா பாருங்க, இப்படி நல்ல ஒரு எண்ணெய்த்தன்மையாக இருக்கும். இப்போ நான் அடுத்த தடவையும் மிச்சமாக இருக்கிறத அடிச்செடுத்து கொள்ள போகிறேன். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் அடிச்செடுக்க தண்ணியை நல்லா சூடாகவே விட்டுக்கொள்ளுங்க. இப்போ எல்லாத்தையும் அடிச்செடுத்துட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் எல்லாம் அடிச்செடுத்துட்டோம். நல்ல வாசமாயும் இருக்கும். உங்களுக்கு அடித்தோன்னே பார்க்க இப்படி நல்ல எண்ணெய்த்தன்மையாக பிடிக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். இப்போ இதை நாங்கள் எங்களுக்கு அளவான உருண்டைகளாக எடுத்து பிடிச்சு கொள்ள போகிறோம். திருப்பி கலக்க தேவையில்லைன்னு சொன்னால் ஏற்கனவே நாங்கள் எல்லாம் அந்த மாவை கலந்து போட்டுத்தான் எல்லாம் மிக்சியில் போட்டு அடித்த நாங்கள். இப்போ இது அளவான உருண்டைகளாக பிடிப்போம். இது நீங்கள் உங்களுக்கு அளவான உருண்டைகளாக பிடிச்சு கொள்ளுங்க. பிடிக்கிறதுக்கு நல்ல இலகுவாக இருக்கும். பாருங்கள், நல்ல எண்ணெய்த்தன்மையாக இருக்குது. இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் பிடிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ நான் எள்ளுப்பாகெல்லாம் பாருங்கள் பிடிச்சி முடிச்சிட்டேன். பாருங்கள், நல்ல இறுக்கமாக நல்லா வந்திருக்குது. சாப்பிட்டும் பார்த்தேன், இனிப்பெல்லாம் நல்ல அளவாக இருக்குது. நீங்களும் இந்த இலகுவான முறையில் இந்த யாழ்ப்பாணத்தை எள்ளுப்பாக செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி கீழே சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.